அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, அடுத்தவர் மீது அக்கறை கொள்ள சிறுவயது முதலே சொல்லி வளர். அடுத்தவர் மீதும் அக்கறை கொண்டு அகிலம் வாழ்வது மிகவும் நன்று. அக்கறை கொண்டு அகிலத்தில் வாழ்ந்தாலே அக்கறை கொண்டு அகிலத்தில் வாழ்ந்தாலே அன்றாட மனமினிக்கும், நன்றாக தினம் போகும். சின்ன சின்ன அக்கறையை சிறுகச் சிறுகச் சொல்லித் தந்து, சின்ன சின்ன அக்கறையை சிறுகச் சிறுகச் சொல்லித் தந்து சிறுவயது முதற்கொண்டே சிறப்பாக வளர்த்து வந்தால், சிறுவயது முதற்கொண்டே சிறப்பாக வளர்த்து வந்தால் பெரியவர்கள் ஆனபின்பு பேரன்பு கொண்டிடுவர். பெரியவர்கள் ஆனபின்பு பேரன்பு கொண்டிடுவர். பிறர்படும் துன்பத்தை போக்குதற்கு முயன்றிடுவர். அடுத்தவர்க்கு உதவி செய்ய அரை நொடியும் யோசிக்காமல், அடுத்தவர்க்கு உதவி செய்ய அரை நொடியும் யோசிக்காமல் அக்கறையாய் விசாரித்து அதற்கேற்ப உதவி செய்வர். ஆபத்து காலத்தில் அடுத்தவர்க்கு உதவி செய்து, ஆபத்து காலத்தில் அடுத்தவர்க்கு உதவி செய்து ஆனந்தம் அடைந்திடுவர், அகமகிழ்ந்து வாழ்ந்திடுவர். தீங்கு செய்யும் எண்ணமின்றி தாங்கி பிடிக்க எண்ணம் கொள்வர். தீங்கு செய்யும் எண்ணமின்றி தாங்கி பிடிக்க எண்ணம் கொள்வர். தன்னால் முடிந்தவற்றை தயங்காமல் கொடுத்துடுவர். அறநெறியை கடைபிடித்து நிறைமனதாய் உதவி செய்வர். அறநெறியை கடைபிடித்து நிறைமனதாய் உதவி செய்வர். ஆண்டவனை மனம் எண்ணி அடுத்தவர்க்கு வேண்டிடுவர். பசுமரத்தாணி போல் சிறுவயதில் பதிந்தால்தான், பசுமரத்தாணி போல் சிறுவயதில் பதிந்தால்தான் பெரியவர்கள் ஆன பின்பும் பிறர் போற்ற வாழ்ந்திடலாம். அக்கறை கொண்டு அகிலத்தில் வாழ்ந்தாலே அன்றாட மனமினிக்கும், நன்றாக தினம் போகும். சின்ன சின்ன அக்கறையை சிறுகச் சிறுகச் சொல்லித் தந்து சிறுவயது முதற்கொண்டே சிறப்பாக வளர்த்து வந்தால் பெரியவர்கள் ஆனபின்பு பேரன்பு கொண்டிடுவர். பிறர்படும் துன்பத்தை போக்குதற்கு முயன்றிடுவர். அடுத்தவர்க்கு உதவி செய்ய அரை நொடியும் யோசிக்காமல் அக்கறையாய் விசாரித்து அதற்கேற்ப உதவி செய்வர். ஆபத்து காலத்தில் அடுத்தவர்க்கு உதவி செய்து ஆனந்தம் அடைந்திடுவர், அகமகிழ்ந்து வாழ்ந்திடுவர். தீங்கு செய்யும் எண்ணமின்றி தாங்கி பிடிக்க எண்ணம் கொள்வர்.
தன்னால் முடிந்தவற்றை தயங்காமல் கொடுத்திடுவர். அறநெறியை கடைபிடித்து நிறைமனதாய் உதவி செய்வர். ஆண்டவனை மனம் எண்ணி அடுத்தவர்க்கு வேண்டிடுவர். பசுமரத்தாணி போல் சிறுவயதில் பதிந்தால்தான் பசுமரத்தாணி போல் சிறுவயதில் பதிந்தால்தான் பெரியவர்கள் ஆன பின்பும் பிறர் போற்ற வாழ்ந்திடலாம். வணக்கம்.